சமூக நாவலின் வீழ்ச்சிக்கு துப்பறியும் கதைகளும் ஆங்கில மொழிபெயர்ப்பு தழுவல் நாவல்களும் காரணமாக இருந்தன. நாவல் வெளிவந்த பின்னர் சுமார் 30 ஆண்டு காலம் வரை தமிழ் நாவல் யுகம் புதுப்பொலிவோடு விளங்கி வந்தது. சமுதாயத்தை காட்டும் தளமாக நாவல் அமைந்திருந்தது. நாவலும் சமுதாயமும் பின்னி பிணைந்திருந்தன. மேல்நாட்டு நாவல்களை மிக விரும்பி படிக்கும் கண்மூடித்தனமான போக்கு நம் மக்களிடையே மண்டிவிட்டது. இதனால் மேல்நாட்டு பாதிப்பை பெற்றே நாவல் உலகத்திற்குள் புகுந்தார்கள். சமூக உணர்வு என்ற தடம் விட்டு விலகிச் சென்றது நாவல் பாதை. வியப்பூட்டும் விசித்திரமான மர்ம கதைகளும் துப்பறியும் நாவல்களும் மனத்தை பறிகொடுத்த நம்மவர்கள் சிலர் அவற்றை தமிழிலே மொழிபெயர்த்தும் தழுவியும் சமூக நாவல் வீழ்ச்சிக்கு வித்திடத் தொடங்கினர். ஆரணி குப்புசாமி முதலியார், வடுவூர் துரைசாமி ஐயங்கார், ஜே.ஆர். ரங்கராஜ் ஆகியோர் தங்கள் துப்பறியும் நாவல்களை புயலென தமிழகத்தில் செலுத்தினர். பல பல பாகங்களும் பல பல பதிப்புகளும் வெளிவந்து தமிழக மக்கள் அனைவரையும் விரும்பி ஆவலுடன் படிக்கும் சூழ்நிலையை ஏற்படுத்தினர். நாவல் ஆசிரியர்கள் ஒரு பக்கம் இப்படி இருக்க, மறுபக்கம் இத்தகைய நாவல்களை வெளியிடுவதற்கென்றே பத்திரிகைகள் பல உலவி வந்தன. கதையை முழுவதுமாகவோ அல்லது தொடராகவோ அப்பத்திரிகைகள் வெளியிட்டன. வாசகரின் எதிர்பார்ப்பையும் ஆவலையும் தூண்டும் விதத்தில் பத்திரிகைகள் வெளியிட்டன. இளந்தோழன், நவீனகம், ஆனந்தபோதினி, லோபாகாரி, பஞ்சமித்திரன் போன்ற பத்திரிகைகள் அக்காலத்தில் இவ்வாறு செயல்படத் தொடங்கின. தொடர்கதைகள் வெகு வேகமாக பரவியது இந்த காலகட்டத்தில்தான். தரம் குறைந்த எழுத்துக்களாகவே அவை கருதப்பட வேண்டும். வணிக நோக்கை மனத்துள் வைத்து அவ்வாறு தரம் குறைந்த கதைகளை வெளியிட்டன பத்திரிகைகள். அன்றைய காலகட்டத்தில் இப்படிப்பட்ட கதைகளே இலக்கிய உலகை ஆட்படுத்தின, ஆட்டி படைத்தன என்று கூட சொல்லலாம். தொடக்க காலத்தில் பத்திரிகைகளில் வந்த தொடர்கதைகள் இலக்கிய தரம் உடையனவாக இருந்தன. சமுதாய உணர்வு மிகுந்தவையாக இருந்தன. அதற்கு நேர்மாறாக 20ஆம் நூற்றாண்டின் முதல் 30 ஆண்டுகள் தமிழ் நாவல்கள் திசை தவறிப்போன காலம் என்றே சொல்லலாம்.
தமிழ்க் கவிதையின் மறுமலர்ச்சிக்கு வித்திட்ட பாரதியார் புத்திலக்கிய ஆர்வம் கொண்டிருந்தார். நாவல் படைக்கும் நோக்கம் அவருக்கு இருந்தது. சின்ன சங்கரன் கதை அவர் எழுதிய கதை என்றாலும் கூட நாவலாக மிளிரக்கூடிய வகையில் சந்திரிகையின் கதை அமைந்தது. சாதி வேறுபாடற்ற சமுதாயத்தை காட்ட விரும்பி இந்த நாவலை படைத்திருக்கிறார். பாரதி வாழ்ந்த காலத்தில் சாதி, விதவை துயர் ஆகியவை சமுதாய பிரச்சனையாக இருந்தன. புதிய சமுதாயம் காண விரும்பிய பாரதியார் இவற்றையே அடிப்படையாக அமைத்த இந்த நாவல் முற்று பெறாத நாவலாக போயிற்று. புதிய சமுதாயத்தை நாடிய புத்துலகச் சிற்பி சமுதாயத்திற்கு தடையாக இருந்தவற்றை சாடுவதிலே உள்ள பொங்கு உணர்ச்சி இந்த நாவல்களில் வெளிப்பட்டன. பாரதி காலத்தில் அவரது நண்பரான வாரா சில நாவல்களை படைத்திருக்கிறார். சுந்தரி, விஜயம், கோவைத்தீவு, சின்னசாம்பு ஆகிய நாவல்கள் பாரதி காலத்தில் வாழ்ந்த வாராவால் எழுதப்பட்டன. சீர்திருத்த உள்ளம் கொண்ட இவர் கலையழகு மிளிர எழுதியிருக்கிறார். விதவை பிரச்சனையை மையமாக கொண்டவை சுந்தரி, விஜயம் ஆகிய நாவல்கள். வ. ராமசாமியின் நாவல்களில் கேலியும் கிண்டலும் எல்லல் சுவையோடு அமைந்திருக்கக்கூடியதாகவே அமைந்தது. பெண் உரிமையில் நாட்டமுடையவர் வாரா. பெண்களுக்கு அரசாட்சி தந்தால் நாடு எப்படி இருக்கும் என்ற முழு கற்பனை நாவல் தான் வாராவின் கோவை தீவு. தமிழ் அறிஞர்களாக திகழ்ந்த மறைமலை அடிகளும் வையாபுரி பிள்ளையும் சென்ற நூற்றாண்டின் இறுதியில் புத்திலக்கியம் படைக்க விரும்பினர். மறைமலை அடிகளின் குமுதவல்லி அல்லது நாகநாட்டரசி, கோகிலாம்பாள் கடிதங்கள் ஆகிய நாவல்களை படைத்தார். செறிவான தமிழ்நடையில் அமைந்துள்ளன இந்த இரு நாவல்களும். முதலில் சொன்ன குமுதவல்லி அல்லது நாகநாட்டு அரசி ஆங்கில நாவல் ஒன்றின் தழுவலாகும். இரண்டாவது நாவல் கடித முறையில் அமைந்த நாவலாகும். பேராசிரியர் வையாபுரி பிள்ளை ராஜி என்னும் நாவலை எழுதியுள்ளார். இது அவருடைய இலட்சிய படைப்பாகும். இந்த காலகட்டத்தில் குறிப்பிடத்தகுந்த நாவலாசிரியர்களுள் ஒருவர் காசி வெங்கடரமணி. முருகன் ஓர் உழவன், கந்தன் ஒரு தேசபக்தன் ஆகிய நாவல்களின் வழியே காந்திய உணர்வை பரப்பியவர் அவர். இவை முதலில் ஆங்கிலத்திலும் பின்னர் தமிழிலும் வெளியிடப்பட்டன. முருகன் ஓர் உழவன் பொருளாதாரத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டது. ஆசிரியர் கிராம சூழ்நிலையை நன்கு விளக்கி முருகனின் பண்பை இந்திய கிராம சூழ்நிலைக்கு ஏற்ப படைத்திருக்கிறார்.
தேசபக்தன் கந்தன் தேசிய விடுதலை உணர்வை அடிப்படையாக கொண்டது. கந்தன் ஓர் லட்சிய மனிதனாக உருவாக்கப்பட்டிருக்கின்றான். அழகிய உவமையும் செறிவான நடையும் கொண்டதுதான் தேசபக்தன் கந்தன் என்ற நாவல். கட்டுக்கோப்பும் கதை பின்னணியும் இவ்விரு நாவல்களிலும் நேர்த்தியாக அமைந்திருக்கிறது. பண்டிதை விசாலாட்சி அம்மாள், கஜாம்பிகா அம்மாள், கிரிஜாதேவி போன்றோரெல்லாம் நாவல்களை எழுதியுள்ளனர். இவர்களில் குறிப்பிடத்தக்கவர் வைமு கோதை நாயகி. சுமார் 100 நூல்கள் எழுதிய சிறப்புக்குரியவர் வைமு கோதை நாயகி அவர்கள். வாசகரின் ஆவலை தூண்டும் வண்ணம் துப்பறியும் தன்மை படைத்த நாவல்களை அதிகமாக எழுதியிருக்கக்கூடியவர் இவர். தமிழ் நாவல் திசை மாறி போய்க் கொண்டிருந்த போது அதனை தக்கபடி திருப்பி சரியான வழிகாட்டியவர் கல்கி. தமிழ் நாவல் யுகத்தில் ஓரளவு புரட்சியும் செய்தவர் கல்கி. ஆனந்த விகடன், கல்கி ஆகிய இரண்டிலும் தொடர்கதைகளை எழுதி பல்லாயிரக்கணக்கான வாசகர்களை பெற்றவர் கல்கி. கல்கியின் முதல் நாவல் கள்வனின் காதலி 1937 வெளிவந்தது இந்த நாவல். இந்த நாவல் தொடங்கிய பின் தமிழில் நாவல் சகாப்தம் மலர்ந்தது என்று சொல்லலாம். எல்லோரும் விரும்பும் நடை, வர்ணனை கலந்த போக்கு, பாத்திர படைப்பு ஆகியவை கல்கியின் நாவல்களில் இருக்கும். சமூக பிரச்சனையை மையமாக கொண்ட கள்வனின் காதலிக்கு பின் தியாக பூமி என்னும் நாவலை வரலாற்று பின்னணியோடு உருவாக்கியவர் கல்கி. பிறகு பார்த்திபன் கனவு, சிவகாமியின் சபதம் ஆகிய சரித்திர நூல்கள் உருவாக்கினார். தமிழ் நாவல்களில் மேனாட்டார் நாவல்களின் சாயல் கல்கி காலம் வரை நீண்டது. என்றாலும் கல்கியினுடைய வடிவம், பாத்திர படைப்பு, நடை, கதை சொல்லும் முறை ஆகியவற்றில் கவனம் செலுத்தி மக்கள் மனம் விரும்பி ஏற்கக்கூடிய வகையிலே எழுதினார். இவையே அவருக்கு வெற்றி அளித்தன. தமிழ் மண்ணில் வேதநாயகம் பிள்ளை காலம் தொடங்கி கல்கி காலம் வரை சமூக பிரச்சனை ஓரளவு உணர்த்தப்பட்டது. இந்திய விடுதலைக்கு பிறகு தோன்றிய நாவல்களில் சமுதாய பின்புலத்தோடு கூடிய சமுதாய மாற்றத்தையும் நாம் பார்க்கலாம். கல்கி இந்தியா விடுதலை பெற்ற 1947 சோலைமலை இளவரசி என்னும் நாவலை எழுதினார். அடிமைத்தளத்திலே இருந்த 17ஆம் நூற்றாண்டையும் அடிமைத்தலையிலே இருந்து விடுபட துடித்த 20ஆம் நூற்றாண்டின் இடைப்பட்ட காலத்தையும் இந்த சோலைமலை இளவரசி என்னும் நாவலிலே பின்னணியாக்கி எழுதியிருக்கின்றார். இரண்டு வேறுபட்ட காலங்களில் கடந்த நிகழ்ச்சிகளையும் ஒன்றாக்கி கதையை அமைத்திருக்கின்றார் கல்கி. இதற்கு பின்னர் வெளிவந்த நாவல் அலையோசை. கல்கியின் தலை சிறந்த நாவல் அலையோசை. பொன்னியின் செல்வன் இவர் எழுதிய மாபெரும் படைப்பு. நிகழ்கால அரசியல் போராட்டத்தின் பின்னணியில் எழுதப்பட்ட நாவல்தான் அலையோசை. கால் நூற்றாண்டு கால அரசியல் நிகழ்ச்சிகளை பின்னணியாக ஆக்கி எழுதியிருப்பதுதான் அலையோசை.
கதை நிகழ்ச்சிகளை பாத்திரங்களுடன் ஒன்றி போகுமாறு அமைத்து வாசகரையெல்லாம் நெகிழச் செய்திருக்கக்கூடிய ஒரு நாவல்தான் அலையோசை. கல்கியின் நாவலில் பரந்த பின்னணி, பாத்திர படைப்பு, மக்கள் விரும்பும் நடை, நோக்கு நிலை ஆகியவற்றையெல்லாம் பார்க்க முடிகிறது. நாவலை வெளியிட பத்திரிகை சக்தி வாய்ந்த கருவியாக இவர் எண்ணியதால் கதைகள் பலவற்றை அதில் தொடர்கதையாக, சிறுகதையாக வெளியிட்டார். கல்கியின் கதை மாந்தர்கள் பெரும்பாலும் ஒரு நிலை போக்காக இருப்பவர்களே. அவர் நாவல்களில் பாத்திர வளர்ச்சி மிக குறைவுதான். கள்வனின் காதலியில் முத்தையன், அலை ஓசையில் ராகவன் ஆகியவற்றில் இத்தகைய பாத்திர பண்பு மாற்றமும் வளர்ச்சியும் அடைகின்றனர். கல்கி நோக்கு நிலையில் பல புதுமை சோதனைகளை முயற்சியாக செய்திருக்கின்றார். அபலையின் கண்ணீர், பொய்மான் கரடு முதலிய நாவல்களில் முதலும் முடிவும் பாத்திரத்திற்கும் ஆசிரியருக்கும் நடக்கும் உரையாடல். தேவகியின் கணவன், அமரதாரா ஆகிய நாவல்களில் தன்மை கூற்றில் கதை நடக்கிறது. ஆசிரியரே கதை கூறும் நிலையை தியாகபூமி, அலையோசை, மகுடபதி ஆகிய நாவல்களில் நாம் பார்க்க முடிகிறது. கல்கி தன்னுடைய காலத்தில் இருந்த சமுதாயத்தை நன்கு எடுத்து காட்டியிருக்கின்றார். காதல் திருமணம், காந்தீயம், தீண்டாமை, தீமை தரும் கொடிய பழக்க வழக்கங்கள், மது விலக்கு ஆகியவற்றையெல்லாம் தம் நாவல்களில் ஆங்காங்கே சுட்டிக்காட்டிச் சென்றிருக்கின்றார். அரசியல் நாவல்களில் காந்தியமே அடிநாதமாக இருந்தன. கல்கி தேசிய இயக்கத்தில் பங்காற்றி சிறை சென்றவர். அலைவோசை சிறந்த அரசியல் நாவல். தமிழ் நாவல்களில் தனித்து எண்ணத்தக்க பெருமை உடையது அலையோசை. தமிழ் நாவல் உலகில் கல்கியின் காலம் என்ற ஒன்று நிலவியதை நாம் மறுக்க முடியாது. கல்கியின் பாணியில் பிற்கால நாவலாசிரியர்கள் பலர் எழுதி வந்திருக்கின்றனர். கல்கிக்கு பிறகு தமிழக வாசகரை கவர்ந்த மற்றொரு எழுத்தாளர் தேவன். மிஸ்டர் வேதாந்தம், லக்ஷ்மி கடாட்சம், ஜஸ்டிஸ் ஜெகநாதன், ஸ்ரீமான் சுதர்சனம், கல்யாணி ஆகிய நாவல்களை தேவன் எழுதியிருக்கின்றார். கருத்திலே புதுமையும் நடையிலே செறிவும் எளிமையும் கொண்டு எழுதும் இவர் பாத்திர படைப்பில் நன்கு குணச்சித்திரத்தை வடித்து காட்டியிருக்கின்றார். ஆனந்த விகடனில் தேவன் துணை ஆசிரியராக இருந்தவர். தொடர்கதையாக ஆனந்த விகடனில் அவரது நாவல்கள் வெளிவந்தன. இப்படி தொடக்க நாவல் முதல் கல்கி நாவல்கள் வரை ஆராய்ந்தால் சமுதாய சீர்கேட்டை பேசுவதையும் சீர்திருத்தம் விழைதலையும் காட்டியுள்ளதை பார்க்கின்றோம். சமூக தீமைகளை நாவல்கள் படம் பிடித்துள்ளதை குடும்ப வாழ்வு, ஏற்றத்தாழ்வு, பொருளாதார நலிவு, தனி மனிதனின் கிராமப்புற சிக்கல், அரசியல் ஆகியவற்றின் பின்னணியில் தான் நாவல்களின் கதைப்பொருள்கள் அமைந்திருக்கின்றன.
தமிழில் வட்டார நாவல்கள் அப்பொழுது மிக குறைவு. கதை அமைப்பை பற்றிய கண்ணோட்டம் மிக்கிருந்தது. வர்ணிக்கும் முறையோடு நாடகப்பாணி முறையில் எழுதும் உரையாடல் பாங்கு ஓரளவு வளர்ந்தது. தமிழ் நாவல் உலகில் கல்கி ஒரு திருப்பு முனையாக அமைந்திருக்கின்றார். மேல்நாட்டில் நாவல் நன்கு முதிர்ந்து வளர்ந்த நிலையில் தமிழ் நாவல் குழந்தை பருவ நிலையில் இருந்தது. திறனாய்வு துறையிலும் அதே நிலையைத்தான் நாம் பார்க்க முடிகிறது. மேல்நாட்டில் புரட்சிக்கு பிறகு சமுதாய மாற்றத்தை கண்டது. நமக்கோ ஒரே மாதிரியான வாழ்க்கை முறைதான் இருந்து வந்தது. விடுதலைக்கு பிறகு சமூகம், பொருளாதாரம், அரசியல் வாழ்க்கையில் மாற்றம் ஓரளவு ஏற்பட்டது. நாவலிலும் பல்வகை கருப்பொருளும் தோன்றின. மேல்நாட்டைப் போல் தமிழ் நாவல்கள் சமுதாய பாதிப்பை ஏற்படுத்தாவிட்டாலும் சமூக உணர்வை ஊட்டாமல் இல்லை என்று சொல்லலாம். இப்படி சமூக நாவலின் வீழ்ச்சிக்கு துப்பறியும் கதைகளும் ஆங்கில மொழிபெயர்ப்பு தழுவல்களும் சமூக நாவலின் வீழ்ச்சிக்கு காரணமாக அமைந்தன என்று சொல்லலாம்.